காசாவில் தெற்கு பகுதியில் இருந்து சொந்த ஊர்களுக்கு திரும்பும் பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேல் படையினரின் எந்தவித சோதனையும் இன்றி அனுமதிக்கப்படுகின்றனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து இருதரப்பும் பணைய கைதிகளை படிப்படியாக விடுவித்து வருகிறது. இதுவரை 5 முறை பணைய கைதிகள் பரிமாற்றம் நடந்துள்ளது. அதேபோல் காசாவில் நடந்த உக்கிரமான சண்டை காரணமாக இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் தங்கள் பகுதிகளுக்கு திரும்புவதற்கும் அனுமதிக்கப்படுகிறது. வடக்கு காசாவையும் தெற்கு காசாவையும் பிரிக்கும் முக்கிய பகுதியாக நெட்சாரிம் பகுதி உள்ளது. போரின் போது அதை இராணுவ மண்டலமாக இஸ்ரேல் அறிவித்து தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் தொடக்கத்தில் போரினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட வடக்கு காசாவில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு செல்வதற்காக பாலஸ்தீனியர்களை நெட்சாரிமை கடந்து செல்ல இஸ்ரேல் அனுமதி அளித்தது. இந்நிலையில் நெட்சாரிம் பாதையில் இருந்து இஸ்ரேல் தனது படைகளை நேற்று திரும்ப பெற்றுள்ளது. அங்கிருந்து காசா முனையின் கிழக்கு எல்லையில் இஸ்ரேல் உருவாக்கிய இராணுவ மண்டலத்திற்கு படைகள் திரும்பியுள்ளன. இதனால் தெற்கில் இருந்து சொந்த ஊர்களுக்கு திரும்பும் பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேல் படையினரின் எந்தவித சோதனையும் இன்றி அனுமதிக்கப்படுகின்றனர். 42 நாட்கள் நீடிக்கும் வகையிலான போர் நிறுத்தம் பாதியை கடந்துவிட்டது. இன்னும் ஹமாஸ் பிடியில் பல இஸ்ரேலிய பணைய கைதிகள் உள்ளனர். அவர்களை விடுவிப்பதற்காக போர் நிறுத்தத்தை நீட்டிக்க வேண்டியது அவசியம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக இருதரப்பினரும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். ஆனால் ஒப்பந்தம் நீட்டிப்புக்கான எந்த உத்தரவாதமும் அளிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் சத்தீஸ்கர் மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 31 பேர் உயிரிழந்ததாக இந்திய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் இந்திய பாதுகாப்பு படையைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்ததுடன் இருவர் காயமடைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களை அடையாளம் காணும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி பிரயோகம் நடந்த இடத்திலிருந்து பெருமளவான ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.